இந்தாங்கடா இந்தாங்க, கடலை உருண்டை வாங்கி சாப்பிடுங்க. காஜாபடி வாங்கி குடிச்சிட்டு இருமாதீங்க. ஏலே, உன் புத்தி போகாதே. ஏண்டி என் பேரனுங்க காலங்காத்தால வேலைக்கு போகும்போது பப்பரப்பான்னு வந்து நிக்கிறீங்களே, என்னடி விஷயம்? ஏ தடிச்சி, ஏய் ஏ தடிச்சி, உன்னை தாண்டி காலம்புற அவனுக்கு வேலைக்கு போகும்போது துவைக்கிற, திரும்பி வரும்போது துவைக்கிற, என்னடி என்ன விஷயம்? மூஞ்சி முகரக்கட்டை பாரு.
ஏய் பெரிய தம்பி, எனக்கு பசிக்குதுடா.
ஏய், காலையில தானே பத்து இட்லி விட்டு அடுக்கு அடுக்கு அடுக்குன, அதுக்குள்ள பசியா?
இருக்கட்டும்டா, இது கோழி பசிடா. ராத்திரி என் கனவுல ஒரு கோழி வந்துச்சு. நெசமாதான்டா வந்து, இப்பெல்லாம் என்ன நீ மறந்துட்ட, புல்லு கீரைன்னு இறங்கிட்ட, என்னையும் சாப்பிடுன்னு ஓன்னு அழுதுச்சு. அதனாலதான் கோழி பசி.
என் கனவுல ஒரு ஆடு வந்துச்சே.
வந்துச்சா?
வந்து பேசவே இல்ல, ஒரே அழுகாச்சு. குடும்பத்தை எல்லாம் கெட்ட வார்த்தையில திட்டுது. பேசாம போய் சாப்பிட்டுருவோம்.
பணம்
பணமெல்லாம் மனுஷனுக்கு தாண்டா, தேவர்களுக்கு எதுக்கு?
எசைக்கு ஒரு நிர்வாண டீ கொண்டாடா.
என்னங்க நிர்வாண டீயா?
அதான்டா ஆடை இல்லாத டீ. எனக்கு தான் ஆடையே பிடிக்கிறது இல்லையே.
குடிச்சிட்டாலும்
போடா, சாப்பிடுங்க. இல்லை இசைக்கு ஹை கிளாஸ் பார்ட்டி வந்து கவனிங்கடா.
என்ன சாப்பிடுறீங்க?
என்ன இருக்கு
உங்களுக்கு? என்ன வேணுங்க? ஓஹோ, கோழி பிரியாணிங்களா? இருக்குங்க.
ரெண்டு பிளேட் ஆம்லெட், ரெண்டு பிளேட் சிக்கன், ரெண்டு பிளேட் கருவாடு,
ரெண்டு பிளேட் கொத்துக்கறி, ரெண்டு பிளேட் குஞ்சு மீன், ரெண்டு பிளேட் தயிர் சட்னி.
தயிர் சட்னி நாங்க சும்மாவே தருவோங்க.
ரெண்டு பிளேட் மூளை.
மூளை நாங்க வறுக்கிறது இல்லைங்க.
ஏன்?
எங்க முதலாளிக்கு அது இல்ல, அதனால நாங்க வறுக்கிறது இல்ல.
நிஜமான விசுவாசம்.
எல்லாம் சின்னதா இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஏய் தண்ணி கொண்டாடா.
இலையை கழுவி வை.
வயிறார சாப்பிடுங்க, அப்பதான் எங்க முதலாளி பிடிக்கும்.
சபா, நல்லா தின்னுறானுங்க. இதுதான் எனக்கு பிடிக்கும்.
வறுத்ததுங்க.
இது கடைசியா சாப்பிட்டானோ?
ஆமா.
இல்லை இசைக்கு இஞ்சி துகையில போடுறா, நல்லா செரிக்கட்டும். மாமியார் கோலா உருண்டைய போடுறா, திங்கட்டும். போகும்போது ரெண்டு மிளகாயை சுத்தி போடுறா, திருஷ்டி போட்டுற போகுது. முன்னூறு நானூறு ரூபாய்க்கு தின்னு இருப்பானுங்க போலுக்கு. நல்ல வேட்டை.
சாப்பிடும் போது பேசாதையா, கபத தசை பீச்சு.
வயிறு நிறைய சாப்பிட்டோம். அடுத்தது என்ன செய்யறது?
கை கழுவ வேண்டியதுதான்.
கை கழுவுறது இருக்கட்டும், காசு
சாப்பிடும் போதே யோசிக்கிற, கை கழுவும் போது ஏன் யோசிக்கணும்?
தம்பிகளா, என்ன யோசிக்கிறீங்க?
ஐயா
அது அங்க இருக்குது. பில்ல இங்க கொண்டு வந்து கொடுங்க. நல்ல பசங்க, நல்ல தின்னுறானுங்க.
வாந்தி வர மாதிரி இருக்குல்ல.
என்னடா
முன்னூத்தி ஒரு ரூபா பில் ஆச்சுங்க.
பில்லு என்ன?
இல்லைன்னா நீங்க சாப்பிட்டதுக்கு தாங்க.
இருங்க.
சார், நான் கொடுக்குறேன் சார்.
இல்ல சார், நான் கொடுக்குறேன்.
இல்ல சார், நான் கொடுக்குறேன் சார்.
இல்ல சொல்றது விளையாடுறீங்க, நான் கொடுக்குறேன்.
இல்ல சார், நான் கொடுக்குறேன்.
யாராவது ஒருத்தர் கொடுங்க
ஐயோ, நான்
நான் கொடுக்குறேன் ஐயா.
நான் கொடுக்குறேங்கிற. அப்புறம் ஆச்சுக்கணியா ஆச்சுக்கணியா?
சார். யாராவது ஒருத்தர் பில்லுக்கு பணம் கொடுங்க சார்.
அவங்ககிட்டயே வாங்க,
அவங்கிட்டே வாங்கு.
அவங்ககிட்டயே வாங்க சார்.
அடி வாங்கினால அவங்கிட்ட வாங்கு.
குடுறா.
என்னடா நீ கூட
நீ தான் அடிச்சு குடுறா. நீ குடுறாங்க.
கொடுங்க சார்.
தம்பி தம்பி தம்பி, முருகையா, உணர்ச்சி வசப்படாதீங்க, ரொம்ப ஓவர் ஆயிட்டீங்க தம்பி.
என்ன தைரியம் இருந்தா இவன் பில்லு கொடுப்பாங்கறா.
என்ன தைரியம் இருந்தா இவன் பில்லு கொடுப்பேன் சார்.
ஐயா, நீங்க ரெண்டு பேருமே பில்லு கொடுக்க வேண்டாம், நான் கொடுக்கிறேன் உங்களுக்கு பில்லு. இந்தாங்க, ஆளுக்கு ஐம்பது ரூபா. ஐயா, தயவு செய்து நீங்க இந்த பக்கமே வந்துடாதீங்க, உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டுயா.
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நாங்க சண்டையே.
நன்னா இருப்பீங்க.
கையெழுத்த போடு.
ஏங்கண்ணு, தாவினி டூ பை டூ வாக்கு பொள்ளாச்சி சந்தையில எடுத்திய
ஆமா. யோ போயா.
சார். ஏன் சார் உங்களை திட்டுறா?
தெரியல, கையெழுத்து போடு.
இந்தாப்பா பணம்.
சார் தொழிலுக்கு புதுசா? பண பிரச்சனை எல்லாம் நமக்கு எப்பவுமே வேண்டாம் சார். கிவ் சின்ன தம்பி.
Morning sir.
ஆர்சாமி, ஆர்சாமி, நான் மளிகை கடைக்கார வந்திருக்கிற அண்ணனை சுத்த வர சொல்லாத்தா.
யாருங்க அது? அண்ணன் குளிச்சிட்டு இருக்காரு. என்ன விஷயம்?
தங்கச்சிக்கு கண்ணால் நிச்சயமா இருக்குதா? முகூர்த்த புடவை நெய்யோன மாடல் கொண்டு வந்திருக்கிற சுத்த உள்ள வாங்கி வையாத்தா.
அத அண்ணனே வந்து வாங்கிக்கிட்டுங்க.
ஆமாந்தாயி, நீ சொல்ற நியாயம்தான். அண்ணனையே வர சொல்லு.
வாங்க வாங்க.
வணக்கம்.
என்ன கடைக்காரரே, சௌக்கியமா?
அதெல்லாம் சௌக்கியம்தான். இந்தாப்பா.
இந்த பழைய புடவை நான் வாங்குறது இல்லையே.
ஜெகத்தாளத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
என்ன விசேஷம் கடைக்காரரே?
இத பாருப்பா, எங்க அப்பத்தாலும் இதே புடவையை கட்டிட்டு தான் கண்ணாலம் பண்ணா, எங்க அம்மாலும் இதே புடவையை கட்டிட்டு தான் கண்ணாலம் பண்ணா. எங்க அம்மனி மட்டும் பழசா போச்சுன்னு இதை கட்டிக்க மாட்டேங்கிறான்.
இந்த காலத்து பொண்ணுங்களே அப்படித்தானுங்க.
நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது. இதே டிசைன்ல இதே கலர்ல இதே மாதிரி ஒரு புடவையை நெஞ்சு கொடு. அதுக்கு எத்தனை செலவானாலும் பரவாயில்ல.
ம், தாயம்மா,
கூட்டிங்களாண்ணா?
இத உள்ள உண்டை வை.
முகூர்த்த புடவையா?
பத்து வருஷமா ஊர் பக்கமே தலை காட்டாத மாமா திடீர்னு லெட்டர் போட்டு குடும்பத்தோட வரேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி என்ன குடும்பத்துல பிரச்சனை?
வேற என்ன, பொண்ணு சமைஞ்சிருக்கும், அதான் பிரச்சனை.
ஏனாத்தா, போன வருஷம் தான் அவன் பெரிய மனுஷி ஆயிட்டான்னு லெட்டர் வந்துச்சு. நீதான் காசு செலவாம எங்களை எல்லாம் போக வேண்டாம்ட்டு பச்சை ஓலை கட்ட சான்ஸ் போச்சு.
தின்னுட்டாவது வந்திருப்போம்.
டேய், நீ திங்கிறதுலயே இரு. அவனுக்கு இருக்கிற ஒரே சொந்தம் நாம தான். கவிதாவை அவங்க ரெண்டு பேத்துல ஒருத்தனுக்கு கட்டி வைக்கலாங்கிற எண்ணம் இருக்கும். கல்யாண பத்தி பேசத்தான் வர்றான். வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க உங்களை விட்டா விவஸ்தை கட்டவன் வேற எவன்டா இருக்க?
கண்ணுக்கு லட்சணமா பொண்டாட்டி கிடைக்கும் போது வீட்டோட மாப்பிள்ளையா இருந்தா என்ன தப்புங்கிற?
ஏண்டா பெரிய தம்பி, மாப்பிள்ளை சரி, அது என்னோட வீட்டோட மாப்பிள்ளை?
அது ஒண்ணும் இல்லடா, காலையில சுண்ட வச்ச பாலு ஒரு அரைப்படி, அப்புறம் போய் பல்லு தேய்ச்சிட்டு வந்து காபி தண்ணி ஒரு டம்ளர், டிஃபன் வந்து நல்லா ஒரு ஏழு எட்டு தோசை, மூணு பூரி, நாலு இட்லி நல்லா செமுத்தி அழுத்திட வேண்டியது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் அப்படியே நினைச்சிட்டு இருந்தோம்னா மத்தியானம் வந்துருமா, நல்லா கோழி குழம்பு ஊத்தி ஒரு நெத்தி அடி சாப்பிட்டா சலிப்பா இருக்கும்ல, மத்தியானம் தூங்கிட வேண்டியது. தூக்கம் கலையிறதுக்காக ஒரு படி டீ. இப்படி இப்படின்னு ஆயிடுச்சுன்னா ராத்திரி வந்துரு, மறுபடியும் நல்லா செமுத்தி ஒரு புடி புடிச்சிட்டு தூங்கிட வேண்டியது. என்ன ஒரு ஆறு மாசம் போனதுக்கு அப்புறம் மாமியா கறி லேசா சொல்லி காட்டுவா, இந்த எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியது.
ஆத்தா, நம்ம அப்புச்சி கூட இப்படிதான் இருந்ததா கேள்விப்பட்டோம்.
தொடப்பக்கட்ட பிஞ்சு போயிரும்.
ஏய், சமயத்துல எரும மாடு கோவிச்சுக்கணும்.
அடச்சி வாய முடுறா, எப்ப பார்த்தாலும் சோத்த பத்தியே பேசிக்கிட்டு. உங்களை கட்டிக்க போறவ வர்றா, அவளுக்கு முன்னாடி கண்ணுக்கு அழகா லட்சணமா நடந்துக்குங்க. உங்க ரெண்டு பேர்ல எவ்வளவு கட்டிக்க போறோமோன்னு அவ தவியா தவிக்கணும். அழுகாதடி. ஏண்டி நான் கேக்குறேன்ல, விஷயத்த சொல்லு. ஒன்னதானே ஏண்டி?